ஐநாவில் கவனத்தை திருப்பிய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இந்திய மற்றும் தமிழக அரசு கவனம் செலுத்துமா? முழுமையான விசாரணை நடத்த வலியுறுத்தி ஜெனீவாவில் குரல் கொடுத்த இந்திய தமிழர்.
Mister President, I would like to bring this council attention of the murder of Mister Armstrong, Bahujan Samaj Party from Tamil Nadu in India.
ஜெனீவாவில் ஐம்பத்தி எட்டாவது ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன்போது மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ரமேஷ் கோவிந்தசாமி ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் அறிக்கை சமர்ப்பித்தார். அவர் வாய்மூல அறிக்கையை சமர்ப்பிக்கையில், தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியின் செயற்பாட்டாளரும் தலைவருமான ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை குறித்து இந்த மன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய சமூகங்களான வன்னியர் படையாட்சிகளுக்கும் தலித் சமூகத்திற்கும் இடையிலான ஒற்றுமைக்காக அவர் குரல் கொடுத்தார். இந்த கொலை குறித்து முழுமையான விசாரணை நடத்தவும் தமிழ்நாட்டில் உள்ள பிற சமூக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கு உயர்மட்ட பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்திய அரசாங்கத்தையும் தமிழக மாநில அரசையும் இந்த மன்றம் வலியுறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டார்.
Thorough investigation on the murder and to ensure high-level safety protection to the social, environmental activists, community leaders and the political leaders in Tamil Nadu. Thank you.
Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் அவரது வீட்டின் அருகே அடையாளம் தெரியாத நபர்களால் கடந்த வருடம் ஜூலை மாதம் வெட்டிக் கொல்லப்பட்டார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பில் பலர் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.